ஹாய் எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, எங்கள் ரிலேஷனோட மேரேஜ் ரிசப்ஷனுக்கு போயிட்டுருக்கோம். அங்கே ஏற்கனவே மேரேஜ் ஆகிடுச்சி, ரிசப்ஷன் வச்சுருக்காங்க, அதுக்கு போயிட்டுருக்கோம். நாங்கள் ஃபேமிலியோட பசங்க நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம். பசங்க ட்ரெயினில் ஒரே ஆட்டம் போட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. ட்ரெயின் விட்டு இறங்கி நாங்கள் ஆட்டோ பிடிச்சி வந்துட்டோங்க. மண்டபத்துக்கு வெளியே வந்துட்டோம். மண்டபத்துக்கு வெளியே நிற்கிறோம். சரி கடைக்கு போயிட்டு மொய் கவர் வாங்கலான்னு போயிட்டு வந்திருந்தேன். அதனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் இவங்கெல்லாம். என் நாங்கள் சீக்கிரமாக போயிட்டதுனால மண்டபத்துக்குள்ளே இன்னும் ஜனங்க யாரும் ரொம்ப இல்லை, இன்னும் கப்புள்ஸும் வந்து நிற்கல. நாங்கள் அதனால் அங்கே பசங்க போயிட்டு பாப்கார்ன்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்ருந்தாங்க. பாப்கார்ன் காஃபிலாம் உட்காந்து குடிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ரிலேஷன்லாம் ஒருத்தர் ஒருத்தராக வர ஆரம்பித்தாங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் வந்துட்டாங்க. நாங்கள் எல்லோரையும் பார்த்து பேசிட்டு, ரிலேஷன்ஸ் கூடலாம் பேசிட்டு, பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்துட்டு மொய் கவர் கொடுத்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு சில ஃபோட்டோஸ் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.